அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த மார்க்க விளக்க வகுப்பினூடாக நாங்கள் பல முக்கியமான தேவையான பகுதிகளை படித்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் எங்களுடைய இந்த வகுப்பின் முதல் அங்கமாக சஹாபாக்களின் சிறப்புகள் சம்பந்தமான ஒரு பாடத்திலே, அதுவும் சஹீஹுல் புகாரியிலிருந்து மனாகிப் உஸ்மான் இப்னு அஃபான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் தொடர்பான ஹதீஸ் தொகுப்பை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். இந்த ஹதீஸ் தொகுப்பை நாங்கள் பார்ப்பதற்கு முன் ஏற்கனவே நாங்கள் இரண்டு சஹாபாக்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக வந்த ஹதீஸ்கள், சஹீஹுல் புகாரியிலே வந்த ஹதீஸ்களை நாங்கள் படிச்சிருக்கிறோம் இல்லையா? நாங்கள் யார் யார் எந்தெந்த சஹாபியுடைய ஹதீஸ் தொகுப்புகளை நாங்கள் படித்தோம், அதாவது அவர்களை பற்றி வந்த ஹதீஸ்களை நாங்கள் படித்தோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இவர்களை பற்றி வந்த சிறப்புகள் இவைகளை நாங்கள் ஏழுமான அளவுக்கு நாங்கள் படித்தோம். அதுவும் சஹீஹுல் புகாரியில் வந்த ஹதீஸுகள். சரி, இன்றைக்கு நாங்கள் தொடங்க போகின்ற புதிய சஹாபி அப்படின்னு சொல்லலாம், அல்லது புதிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். இது உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக வந்த சஹீஹுல் புகாரியிலே பதிவாகக்கூடிய ஹதீஸ் தொகுப்பை நாங்கள் பார்க்கவிருக்கிறோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹதீஸ் தொகுப்பை பார்ப்பதற்கு முன் இவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் ஒன்று எங்களுக்கு தேவை. இவர் யார், இவர் இவர் வாழ்ந்த காலத்தில் இவர் எவ்வாறு வாழ்ந்தார் ஒரு சஹாபியாக, அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்கின்ற பொழுது அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் இப்படி சில பகுதிகளை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால்தான் இவர்களுடைய சிறப்பை நாங்கள் படிக்கின்ற பொழுது அது ஆழமாக எங்களுடைய உள்ளத்திலே பதிவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய சிறு அறிமுகம் என்ற அந்த பகுதியிலே இவர்களுடைய பேர் எங்களுக்கு தெரியும். நாங்கள் உஸ்மான் இப்னு அஃபான் என்ற அளவுக்கு நாங்கள் தெரிஞ்சு கொண்டா போதும். இப்போ உஸ்மான் இப்னு அஃபான் இவரை தெரியாதவர்கள், இவருடைய பெயரை பாடமாக்காதவர்கள் அல்லது பாடம் இல்லாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. என்ற அவ்வளவுக்கு அதிகம் அதிகமாக இவர்களுடைய பெயர் மொழியப்படுகிறது, இவர்களுடைய பெயர் சொல்லப்படுகிறது. சரி, அது ஏனுங்கிறத நாங்கள் பின்னுக்கால பார்க்கலாம்.
இந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர். அப்ப அந்த லிஸ்ட்லையும் இவருடைய பேர் வந்துடும். அதே நேரத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வம்சாவளியை நாங்கள் பார்த்தால் அப்து மனாஃப், இந்த அப்து மனாஃப் என்று சொல்லக்கூடிய அந்த வம்சாவளியில் வரக்கூடியவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளியில் வருகின்ற ஒரு பாட்டனார் இருந்தார். அப்ப அப்து மனாஃப் என்று சொல்லக்கூடியவரிலே இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? சந்திக்கிறார்கள், சேருகிறார்கள். அப்ப இது அவருக்கு ஒரு சிறப்பாகவும் அதே நேரத்தில் அந்த வம்சாவளியில் வந்தவராகவும் இவர் இருக்கிறார். அதே நேரத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவில் தாயிஃபிலே அவர்கள் இல்லை அவர்கள் தாயிஃபிலே பிறந்தார்கள். அதாவது தாயிஃபிலே பிறக்கிறார்கள். ஆமுல் ஃபீல், அந்த ஆமுல் ஃபீல் என்று சொல்ல அந்த வருடத்துக்கு பிறகு ஆறு வருடங்களுக்கு பின்னால் பிறக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள்? ஆமுல் ஃபீல். அப்ப அந்த ஆமுல் ஃபீலுக்கு ஆறு வருடங்களுக்கு பின்னால் யார் பிறக்கிறார்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். இவர்கள் பிறந்தது வந்து தாயிஃப்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவர்களுக்கும் எத்தனை வயது வித்தியாசம்? கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் வித்தியாசம். சரி, அப்ப ஆறு வருடங்கள் இளமையாக யார் இருந்தாங்க? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். சரி, இவர்களுடைய குன்னியத்தும் அதே நேரத்தில் ஒரு சிறப்பு பேரும். அப்ப நான் எங்களுக்கு தெரியும் சஹாபாக்களுக்கு பொதுவாகவே அரபுகளுக்கு வந்து அந்த குன்னியத் என்பது அது ஒரு முக்கியமான ஒரு பேராக இருந்துச்சு, ஒரு சிறப்பு பேராகவும் இருந்துச்சு. குன்னியத்துனா என்னது? புனை பேர்னு நாங்கள் சொல்லுவோம். புனை பேருண்டா ஆ சூழ்நிலையை வச்சு சொல்றதா? ஆ நாங்கள் என்ன சொல்லுவோம்? அபு உம் இல்லையா, அபு அப்துல்லா. அதே போல ஒரு பெண்ணாக இருந்தால் உம்மு அப்துல்லா. அப்ப இது வந்து குன்னியத்துன்னு சொல்லுவோம். அப்ப இந்த குன்னியத் என்று பார்க்கின்ற பொழுது இவர் வந்து ஜாஹிலியா காலத்தில் அபு அம்ருன்னு அழைக்கப்பட்டார். எப்படி அழைக்கப்பட்டார்? அபு அம்ரு. இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள்மார்களில் ஒருவரை திருமணம் முடிக்கிறார், ருக்கையா சொல்லக்கூடிய மகளை. ருக்கையா மூலமாக இவருக்கு அப்துல்லா என்றொரு மகன் கிடைக்கிறார். அப்ப இவருடைய குன்னியத்தை இவர் எப்படி எவ்வாறு மாற்றிக் கொள்கிறார்? அபு அப்துல்லா, அபு அப்துல்லா என்று மாற்றிக் கொள்கிறார். சரி, அதே நேரத்தில் இவருடைய சிறப்பு பேர் ஒன்று இருந்துச்சு, யாருக்கு தெரியும் சொல்லுங்க? ஆ துன்னூரை. என்ன என்ன பேர் அது? துன்னூரை. அப்ப துன்னூரை அப்படின்னு சொல்லப்படுறது காரணம் என்னது?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகள்களை இவர்கள் முடித்தார்கள், திருமணம் முடித்தார்கள். எப்படி முடித்த? ஆரம்பத்தில் ருக்கையாவை, பின்னால் அவர் மரணித்ததற்கு பின்னால் உம்மு குல்சூமை என்ன செய்தார்கள், இவர்கள் திருமணம் முடித்தார்கள். அப்ப அந்த இரண்டு மகள்மார்களை திருமணம் முடித்தார்கள் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு என்ன பெயர் சொல்லப்பட்டுச்சு? துன் நூரைன் என்ற பெயர், சிறப்பு பெயர் சொல்லப்பட்டுச்சு. சரி, இப்ப இவர்கள் Islam த்தை தழுவுகின்ற பொழுது எந்த நிலையில் இவர்கள் தழுவினார்கள் என்ற பகுதியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாகத்தான் இவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். யாரு? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களில் ஒருவராகவும் இவர் இருக்கிறார். அதே நேரத்தில் இந்த தாருல் அர்க்கம், தாருல் அர்க்கம்டா
நபி அவங்க அழைப்பு பணி செய்யறாங்க.
விளங்கல,
அழைப்பு பணி செய்யறதுக்காக வேண்டி
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல ரகசியமாக என்ன செய்தார்கள்? அழைப்பு பணியை செய்தார்கள். அந்த ரகசியமாக அழைப்பு பணியை செய்வதற்காக வேண்டி அந்த காலத்தில் அந்த நேரத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட சிலர் அவங்களை ரகசியமாக சந்தித்து அவர்களுக்கு குர்ஆனையும் ஈமானையும் கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு இடத்தை தேர்வு செய்தார்கள். அந்த வீட்டுக்கு பேர் என்னது? தாருல் அர்க்கம். இந்த தாருல் அர்க்கமில் முஸ்லீம்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னால் அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு படித்துக் கொடுப்பதற்கு முன்னாலே இவர் என்ன செஞ்சிட்டாரு? Islam த்துக்கு வந்துட்டார். அப்ப ஆரம்ப காலத்தில் Islam த்தை ஏற்றுக்கொண்ட ஒருவராக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார்கள். அதே நேரத்தில் இவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்ள சொன்ன நேரத்தில் எந்த ஒரு எதிர்ப்பை இவர்கள் முன்வைக்கவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள்? Islam த்தை அவர்கள் விளங்கினார்கள். அதற்கு பின்னால் Islam த்தை ஏற்றுக்கொள்ளுங்க அபூபக்கர் சொன்ன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறாங்க, Islam த்தை அவங்க படிச்சு கொடுக்குறாங்க, உடனடியாக ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப இதுதான் இவங்களுக்கு அந்த Islam த்தை ஏற்றுக்கொண்டதுக்குரிய ஒரு பின்னணி வரலாறும் அடுத்த ஒரு வரலாறுமாக காணப்படுகிறது. இவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவர்கள் முப்பது வயதை தாண்டியவராக இருந்தார். முப்பத்தி சொச்ச வயதை அடைந்தவராக இவர் காணப்பட்டார். அதே நேரத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் ரீதியான அதே நேரத்தில் குண ரீதியான வர்ணனைகள் என்ற பகுதியை நாங்கள் பார்த்தோம்னா, ஒரு அழகான தோற்றத்தை கொண்டவராகவும் அதே நேரத்தில் வந்து மிச்சம் உயரமாகவும் மிச்சம் குள்ளமாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான உயரத்தை கொண்டவராகவும், அதே நேரத்தில் அவர்களுடைய நெஞ்சு அகலமானவராகவும், ஒரு ஒரு அதாவது ஒரு மிகவும் ஒரு அழகிய தோற்றமுள்ள ஒரு சஹாபியாக அவர்கள் காணப்பட்டார்கள். அதே நேரத்தில் நீண்ட தாடியும் உள்ளவர்களாக இருந்தார்கள். தாடி எப்படி இருந்துச்சு? நீண்ட தாடி உள்ளவர்களாகவும் இரண்டு கைகளிலும் முடி அடர்த்தியாக வளர்ந்தும் அவர்களுக்கு காணப்பட்டது. இது அவர்களுடைய உடல் ரீதியான வர்ணனைகளை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
அவருடைய குணரீதியான வர்ணனைகள் என்று வருகின்ற பொழுது மிக முக்கியமான ஒன்றுதான் ஷதீத் அல் ஹயா, மிகவும் வெக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் வெக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அது சம்பந்தமான ஹதீஸ்கள் பின்னால் வரும். அதே நேரத்தில் கொடை கொடுக்கக்கூடியவர்கள், கொடைக்கு பேர் போனவர்கள், சில வரலாற்று பதிவுகளை நாங்கள் பார்க்கலாம். பின்னால் வந்து ஸஹீஹ் புகாரில சம்பந்தமான செய்திகள் வருகிறது. அதே நேரத்தில் மன்னிக்கக்கூடிய சுபாவம், விட்டு கொடுக்கக்கூடிய சுபாவம் உள்ளவர்களாகவும், இப்போ இப்படி ஒரு குணம் ஒரு இருக்கின்ற ஒரு மனிதரை யாரு தான் விரும்பாமல் இருப்பா இல்லையா? கொடை கொடுக்கக்கூடியவர், அதே நேரத்தில் வெக்கம், அதே நேரத்தில் மன்னிக்கக்கூடியவர், விட்டு கொடுக்கக்கூடியவர், இப்படி ஒரு சுபாவம் உள்ள ஒரு மனிதராக இருக்கின்ற பொழுது அவர் அந்த சமூகத்துக்கு மத்தியிலே விரும்பப்படக்கூடிய ஒருத்தராகவும் காணப்பட்டார்கள். சரி, இப்போ உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இவர்கள் செய்த அல்லது இவர்களால் செய்யப்பட்ட சில முக்கியமான பணிகள் அப்படின்னு பார்த்தால், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஷாவுக்கு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் போனாங்க இல்லையா? அப்ப ஹிஜ்ரத் போன நேரத்தில் முதலாவது ஹிஜ்ரத் போன அந்த கூட்டத்தில் இவங்க இருந்தாங்க. இவங்களும் இவங்களுடைய மனைவியும் போனாங்க. அதே நேரத்தில் ஜெய்ஷுல் உஸ்ரா, இது எந்த யுத்தத்துக்கு பாவிக்கப்படுகின்ற பேர்? இது கஷ்டமான படை, ஆ அகழி யுத்தமா? தபூக் யுத்தம் இல்லையா? தபூக் யுத்தம். சரி, இந்த தபூக் யுத்தத்தை இந்த தபூக் யுத்தத்துக்காக வேண்டி சஹாபாக்கள் போவதற்காக வேண்டி தயாராக இருக்கிறாங்க. அதற்குரிய உதவிகள், அதற்குரிய பொருட்கள், அதற்குரிய தேவை, அந்த தேவைக்குரிய பொருட்கள் எதுவும் இருக்கல. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க? மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த படைக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு பகுதியை யார் பொறுப்படுத்தாங்க? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்படுத்தார்கள். அது எவ்வளவு பொறுப்படுத்தாங்க, என்ன பொறுப்படுத்தாங்க என்ற பகுதியில் வரக்கூடிய செய்திகள் வந்து பல கருத்துக்களுக்கும் பல என்னது அதாவது சஹீஹான ஹதீஸுகளாக கண்டுகொள்ள கஷ்டமாக இருக்கிறதால நாங்கள் அந்த தொகுப்பை நாங்கள் எடுக்கலை. சரி, அதே நேரத்தில் மஸ்ஜிதுன் நபவி, அப்போ இவங்களோட காலத்தில் நடந்ததுதான் மஸ்ஜிதுன் நபவி வந்து விஸ்தீர்ணம் செய்யப்பட்டது. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும் ரோமா என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு, அதனுடைய வரலாறு எங்களுக்கு நாங்கள் அந்த வரலாறு நாங்கள் நிறைய படிச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கிணற்றையும் போய் பார்த்துருக்கிறோம் இல்லையா? அந்த கிணற்றை பார்க்காதவங்க யார் சொல்லியிருக்கிறோமா? மதீனாவில் இருக்கிற ரோமா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களால் வக்குப் செய்யப்பட்ட கிணறு
பார்க்க முடியுது.
ஆ பார்க்க முடியுமான ஒரு நிலையில தான் இருக்குது இல்லையா? தடை செஞ்சுக்கிறாங்களா? இல்லை, இப்போ மூடியிருக்காங்களா?
இப்ப முடிக்கிறான்.
சரி, உள்ளே போக முடியாதா? ஆ ரைட். உள்ளே போய் பார்த்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் வந்து போய் பார்க்கலுமா தான் இருந்துச்சு. இல்லை, ஏதாவது வேலைகள் காரணமாக என்ன செஞ்சிருக்கலாம், அவங்க மூடி இருக்கலாம். சரி, அப்போ ரூமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணறு கிணறு அதை முஸ்லீம்களுக்கு அவர்கள் வக்குஃப் செய்தார்கள் என்ற பகுதிகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய
ரோ ரோமான்றது கிணத்துல பேரா அந்த யூதண்ட பேரா?
எது
ரோ ரோமான்னு சொல்றது கிணத்துடைய பேரா?
ரூமா வந்து கிணத்துடைய பேர், கிணத்துடைய பேர். சரி, அது சம்பந்தமான ஹதீஸ்கள் வருது, நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரி, அதே நேரத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தங்கள் என்று வருகின்ற பொழுது மிக முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள், பத்ர் யுத்தத்தை தவிர. பத்ர் யுத்தத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளலை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தனது மகள் ருக்கையா, அதாவது அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள், இவர்களுடைய மனைவி ருக்கையா வந்து அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவருடைய மனைவியுடன் இருந்து அவர்களை பார்த்து கொள்ளுமாறு ஏவினார்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அது போக உஹது யுத்தம், அதே போல கஸ்வத் கத்துஃபான் என்று சொல்லக்கூடியது, தாத்துர் ரிக்கா, தபூக், இது போன்ற யுத்தங்களில் யார் கலந்து கொண்டார்கள்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள். சரி, இப்போ உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் மிக முக்கியமாக மூன்றாவது ஹலீஃபா, அப்படித்தானே? முதலாவது ஹலீஃபா யார்? அபூபக்கர் சித்திக், ரெண்டாவது உமர், மூன்றாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும். சரி, இப்ப இவங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவங்க உயிரோடு இருக்கின்ற பொழுது இவ்வளவு சேவைகளை செஞ்ச ஒரு மனிதர், அதே நேரத்தில் ஒரு பணக்காரர் இருந்தான். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு யார் அவர்? ஒரு பணக்காரர் இருந்தான், ஒரு வசதியான ஒரு மனிதர். இப்ப இவ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு பின்னால யார் வராங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்ற தருவாய், இப்ப மரணிக்க போறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? ஷூரா அமைப்புண்டு, மஜ்லிஸ் ஷூரா ஒன்று என்ன செய்யறாங்க? ஏற்பாடு செய்யறாங்க. அப்ப ஏற்பாடு செஞ்சுட்டு நீங்க கூடி என்ன செய்யுங்க, இதற்கு பின்னால யாரு ஹலீஃபாக வாரது என்பதை நீங்க முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில மஷூரா அடிப்படையில் அனைத்து சஹாபாக்களும் யோகோபித்த முடிவாக யாரை காட்டுறாங்க? உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து மூன்றாவது நாளிலே ஹிலாஃபத் பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் ஹிலாஃப் ஹலீஃபாவாக ஹிஜ்ரி இருபத்தி நாலாவது வருடம் அவர்கள் ஹலீஃபாவாக வருகிறார்கள்.
இப்போ ஹலீஃபாவாக வந்ததுக்கு பின்னால் இவர்களுடைய ஹிலாஃபத்துடைய காலம் பன்னிரண்டு வருடங்கள் தொடர்கிறது. இந்த பன்னிரண்டு வருடங்கள் தொடர்கிறது. இந்த ஹிலாஃபத்தில், இந்த ஆட்சி காலத்தில் இவர்கள் என்னென்ன பணிகளை செய்தார்கள், ஒரு ஹலீஃபா அவருடைய காலத்தில் இந்த சமூகத்துக்காக வேண்டி என்னென்ன பணிகளை செய்தார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அப்ப அதுல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய காலத்தில் குர்ஆன் ஒரு புத்தக வடிவில் ஒன்று சேர்க்கப்பட்டிருந்தது. இவர்களுடைய காலத்தில் அதிகமான பிரதிகள் உலகின் பல பாகங்களுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இது முக்கியமான ஒரு சேவைகளில் ஒன்றாக இது காணப்பட்டுச்சு. அதே நேரத்தில் மஸ்ஜிதுகள் விசாலப்படுத்தப்பட்டுச்சு, கட்டப்பட்ட கட்டப்பட்டது. முக்கியமாக மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவி போன்றவைகள் விசாலப்படுத்தப்பட்டுச்சு. என்றால் தொழுவதற்கு வசதிகள் போதாது என்ற அடிப்படையில் அவைகள் விசாலப்படுத்தப்பட்டுச்சு. அதே நேரத்தில் முஸ்லீம்களுக்கென்று ஒரு புதிய படை ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. என்ன படை? கடல் படை ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அது யாருடைய காலத்தில்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் கடல் படை உருவாக்கப்பட்டுச்சு. இவர்கள் அதிகமான நாடுகள், ஊர்கள் இவர்கள் வெற்றி கொண்டார்கள் காலத்தில். அதில் நாங்கள் விசேஷமாக பார்க்கிறோம் என்றால் அர்மேனியா, அதே போன்று சைப்ரஸ், அதே போன்று ஆப்பிரிக்காவின் பல பகுதிகள் இவர்களுடைய காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அதே போல திரிப்போலின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி என்ன செய்யப்பட்டுச்சு? வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அப்ப இந்த இந்த பகுதிகள் எல்லாம் மிக முக்கியமான பகுதிகள் எல்லாம் யாருடைய காலத்தில்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. சரி, இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் எங்களுக்கு தெரியும். அவருடைய மரணம் என்பது மிகவுமே கவலைக்குரிய ஒரு மரணமாக, ஒரு சோகத்துக்குரிய ஒரு மரணமாகத்தான் அவருடைய மரணம் இருந்துச்சு. அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்ற செய்தி எங்களுக்கு தெரியும். ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹுது மலையில் ஏறுகிறார்கள் இல்லையா? அந்த வரலாறு நாங்கள் பார்த்தோம். யார் யாரோட ஏறுறாங்க? அபூபக்கர், உமர், உஸ்மான், மூன்று பேர். அப்போ ஏறுற நேரத்தில் அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? இந்த ஷஹீதுன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? சுட்டி காட்டினாங்களா இல்லையா? ரெண்டு பேரை. யார் யார்? உமரும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டி என்ன செஞ்சாங்க? அறிவிச்சாங்க என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். சரி, இதுல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் என்பது மிகவுமே கவலைக்குரிய ஒரு விஷயமாக எவ்வாறு அமைந்தது என்று சொன்னால், Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது Islam த்துக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கூட்டம் ஒன்று ஒரு கூட்டத்தை ஏவி விட்டு அவர்கள் வந்து அவர்களுடைய வீட்டை, அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை ஆக்கிரமித்து முற்றுகையிட்டு அவர்களுடைய வேலைக்கு மேலால் ஏறி சென்று அவர்களை கொல்கிறார்கள்.
வாளால் வெட்டி கொள்கிறார்கள். அப்போ கொள்கின்ற பொழுது அங்கிருந்த இப்போ ஒரு ஒரு ஹலீஃபா ஒரு ஹலீஃபாவை கொள்கின்ற பொழுது ஒரு லேசான ஒரு விஷயமும் நல்ல இல்லையா, ஒரு ஹலீஃபாவை கொள்வது என்பது. அப்போ அந்த நேரத்தில் அங்கிருந்தவர்கள் கேட்கிறார்கள், படையை அனுப்பி இவர்களை தடுக்கட்டுமா? அப்போ என்ன, இப்போ யுத்தம் அப்படி வந்தால் என்ன நடக்கும்? ரெண்டு பேருக்கு மத்தியில் யுத்தம் மூழ்கும். அப்போ இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் யாரையும் கொள்வதை விரும்பவில்லைன்னா. என்ன அவங்களும் என்ன செஞ்சுக்கிறாங்க, கலிமா சொன்னவர்களாகத்தான் காணப்பட்டார்கள். மதீனாவில் இருக்க இருந்து வரவில்லை, வெளி ஊர்களிலிருந்து வந்த ஒரு எல்லை மீறிய ஒரு கூட்டம் தான் என்ன செய்தார்கள், அவர்களை கொன்றார்கள். கொள்கின்ற பொழுது, கொல்லப்படுகின்ற பொழுது சில வார்த்தைகள் சொன்னார்கள். என்னென்றா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரோமா கிணறை தோண்டுகிறாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று சொன்னார்கள். நான் தோன்றினேன். ரோமா கிணறை யார் தோண்டுகிறாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். நான் என்ன செய்தேன், அதை தோண்டினேன். ஜெய்சுல் உஸ்ரா, தபூக் யுத்தம், அந்த படைக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் என்று சொன்னார்கள். நான் உதவி செய்தேன். அப்ப இந்த இந்த நிலை இந்த நிலையெல்லாம் இந்த இந்த நிலைப்பாடெல்லாம் நான் தாண்டி வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று அவர்கள் கொல்லப்படுகின்ற பொழுது அவர்கள் நோன்பாளியாக இருந்தார்கள், குர்ஆன் கையிலே இருந்தது. இந்த நிலையில்தான் வந்தவர்கள் எல்லை மீறியவர்கள் என்ன செய்தார்கள், அவர்களை கொன்றார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கலாம். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.